தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிடுறதையும் அதை தொடர்ந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிடுறதையும் கடந்த சில பத்தாண்டுகளாக ஒரு சில பிரபல ஊடகங்களும் தனியார் நிறுவனங்களும் வழக்கமாக வச்சிருக்காங்க. இப்ப மக்களவை தேர்தல் 7வது கட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. 7வது கட்ட தேர்தல் முடிஞ்ச சில நிமிஷத்திலேயே எக்ஸிட் போல்களை பெரும்பாலான ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அது சாத்தியமானதா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்ச 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளுடைய கருத்து கணிப்புகளை எப்படி மின்னல் வேகத்துல இந்த ஊடகங்கள் பெற்று அதை இந்த கருத்து கணிப்போட சேர்த்திருக்க முடியும் அப்படிங்கிறதையும் நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி சிந்திச்சு பார்த்தோம்னா எங்கேயோ இடிக்குது. இந்த கருத்து கணிப்புகள் வாக்கு எண்ணிக்கையோட எந்த அளவுக்கு சரியானவையாக இருக்கும், உண்மையான எக்ஸிட் போலை எப்படி நடத்தணும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. பல நேரங்களில் exit poll முடிவுகள் தவறானவையாக இருந்து வர்றது ஏன்? இதுல அரசியல் கட்சிகள் ஏன் ஆர்வம் காட்டி வராங்க? இந்த exit poll வெளியிடுறதால யாருக்கு நன்மை, அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற தகவல்களை கேட்க விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. மக்களவை தேர்தல் 7 கட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில ஆட்சி அமைக்க போவது பாஜக தலைமையிலான NDA அணியா, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா அணியா அப்படிங்கிறது தான் exit poll result முடிவாக இருக்க போகுது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை காட்டிலும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை பெரும்பாலானவங்க ஆவலோட கேட்கறது உண்டு. இந்திய தேர்தல் வரலாற்றில் exit poll பல முறை பொய்த்திருந்தாலும் கூட அதை காணக்கூடிய ஆர்வம் மட்டும் நம்மகிட்ட இதுவரைக்கும் குறைஞ்சதே இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு லாட்டரி சீட்டை வாங்கி சட்டப்பையில வச்சுக்கிட்டு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே ஏற்கனவே பரிசு விழுந்த எண்கள் நாம வாங்கி வச்சிருக்கிற லாட்டரி சீட்டு எண் மாதிரி இருக்கான்னு தேடுறோம் பாருங்க ஒரு ஆர்வத்துல. அது மாதிரி தான் இந்த exit poll ஆர்வமும். என்னதான் அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரம், மக்கள் ஆதரவு அலை இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இருந்து வெற்றி வாய்ப்பு விஷயங்களை ஓரளவுக்கு யூகிச்சு வச்சிருந்தாலும் கூட அந்த கட்சிகள் கூட இந்த ஊடகங்களுடைய exit poll முடிவுகளை கேட்கறதுக்கு ஆர்வம் காட்டுறது உண்டு. அது தனக்கு சாதகமாக வந்தால் அதை வச்சு 2 நாள் அரசியல் நடத்த வாய்ப்பாக கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காகவும், எக்ஸிட் போலுக்கு எதிராக ரிசல்ட் அமைஞ்சிட்டுனா தேர்தலில் தில்லுமுள்ளு, வாக்குப்பதிவு இயந்திரத்தில் தில்லுமுள்ளுன்னு சொல்லி பேச முடியும் ஒரு வாய்ப்பை தான் இது கிரியேட் பண்ணுது. ஒரு காலத்தில் 1, 2 அப்படின்னு இருந்த exit poll கருத்து கணிப்பு நிறுவனங்கள் இப்போ பல்கி பெருகி 50க்கும் மேற்பட்ட கருத்து கணிப்புகளாக உருவெடுத்திருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அரசியல் கட்சிகளே இந்த exit poll கருத்து கணிப்புகளை நடத்த அந்த தனியார் நிறுவனங்களை பயன்படுத்துறது அதிகரிச்சிருக்கு. இப்படி ஆதாயம் கிடைக்கக்கூடிய இந்த exit poll எபிசோடுகளை ஊடக நிறுவனங்கள் நடத்தாம இருக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அதனுடைய தாக்கம் மக்கள்கிட்ட அதிகரிச்சுட்டு வருது. 2004வது வருஷம் இந்தியாவினுடைய 14வது மக்களவை தேர்தல் அறிவிப்பு வெளியானது. ஏற்கனவே 6 ஆண்டுகள் பிரதமராக இருந்து வந்த பாஜக தலைவர் வாஜ்பாய் இந்த முறையும் ஆட்சியை கைப்பற்றுவார் அப்படிங்கிற பேச்சு அப்ப எழுந்தது. அந்த நம்பிக்கையோட வாஜ்பாயும் இருந்தார். இந்தியா ஒளிர்கிறது அப்படிங்கிற வாசகத்தை வாஜ்பாய் படத்தோட பட்டி தொட்டி எங்கும் போஸ்டர்களாக ஒட்டி பாஜக மிகப்பெரிய தேர்தல் கேம்பெயின் நடத்தினது. இதுக்கு வலு சேர்க்கிற வகையில exit poll முடிவுகளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக இருந்துச்சு. எக்ஸிட் போல்ல பாஜகவுக்கு 275 சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா தேர்தல் முடிவுகள் இதுக்கு நேர்மாறாக அமைஞ்சது. 187 சீட்டுகளை தான் பாஜக அப்ப கைப்பற்றியிருந்தது. அதனால பாஜக தொடர்ந்து ஆட்சியை தக்க வைக்க முடியாம போனது. சமீப ஆண்டுகள்ல பீகார்ல 2020 நடந்த சட்டப்பேரவை தேர்தலை சொல்லலாம். தேஜஸ்வி யாதவ் பெரும் வெற்றி பெற்று முதல்வராக ஆவார் அப்படின்னு exit poll முடிவுகள் சொன்னது. ஆனா தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கும் ஜனதா தளத்துக்கும் சாதகமாக அமைஞ்சு போனது. 2021வது வருஷம் மேற்கு வங்க தேர்தலின் போது நடத்தப்பட்ட exit poll பாஜகவுக்கு சாதகமாக இருந்தது. ஆனா தேர்தல் முடிவுகளில் பாஜக 77 சீட்டுகளை மட்டும்தான் பெற முடிஞ்சது. கடந்த ஆண்டு கர்நாடகாவில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது exit poll முடிவுகள் தொங்கு சட்டப்பேரவை அமையும் அப்படின்னு சொன்னது. ஆனால் பெரும்பான்மையை காங்கிரஸ் கட்சி பெற்று ஆட்சியை அமைச்சது. இப்ப நடந்திருக்கிற மக்களவை தேர்தலில் பாஜக மீண்டும் அதிக தொகுதிகளை பெற்று ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பெரும்பாலான ஊடகங்களும் தனியார் கருத்து கணிப்பு நிறுவனங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த முறையாவது இந்த கருத்து கணிப்புகள் பலிக்கிறதா அப்படிங்கிறத 2 நாள்ல நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்திய அரசியல் வரலாற்றில் எக்ஸிட் போல்கள் எப்பவுமே சர்ச்சைக்குரியதாக இருந்திருக்கு. 1997வது ஆண்டு எக்ஸிட் போல்கள் அறிவியல் பூர்வமற்ற ஒருசார் முடிவுகளை கொண்டதாக இருக்கிறதாக பல அரசியல் கட்சிகளும் இந்திய தேர்தல் ஆணையத்திட்ட புகார் தெரிவிச்சாங்க. இதை தொடர்ந்து 1998ஆம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலின் போது exit poll வெளியிடுறதுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை தேர்தல் ஆணையம் விதிச்சது. இதை எதிர்த்து ஊடக நிறுவனங்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடினாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிக்க மறுத்துடுச்சு. இதனால 1998வது வருஷம் எக்ஸிட் போல்கள் வெளியாகல. ஆனா 1999ல இதே பிரச்சனையை ஊடகங்கள் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டது. இந்த முறை தீர்ப்பு ஊடகங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு போனது. ஆனால் 2004ஆம் ஆண்டு இந்திய சட்ட அமைச்சகத்திடம் சென்ற தேர்தல் ஆணையம் எக்ஸிட் போல்களை தடை செய்வது குறித்து சட்ட திருத்தம் கொண்டு வர வலியுறுத்தினது. ஆனா இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய வலியுறுத்தலின் ஒரு பகுதியை மட்டும் ஏற்றுக்கொண்ட சட்டத்துறை அமைச்சகம் தேர்தலின் கடைசி வாக்குப்பதிவு முடியும் வரை எக்ஸிட் போல்கள் வெளியிடுவது கூடாது உள்ளிட்ட சில நிபந்தனைகளை சட்டமாக கொண்டு வந்தது. அதற்கு பிறகுதான் விதிமுறைகளுக்கு உட்பட்டு எக்ஸிட் போல்கள் இப்ப வெளியிடப்பட்டு வருது. ஆனா இன்றைக்கும் exit poll குறித்த உண்மைத்தன்மை குறித்து பல பேரும் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு தான் வராங்க. இதுக்கு காரணம் சில பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் ஓரளவு துல்லியமாக இருந்தது. வாக்கு சீட்டு முறை இருந்த அந்த காலகட்டத்தில் பூத் ஸ்லிப் வாங்குவதற்காக வாக்குச்சாவடி அருகே முகாமிட்டிருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்களை அணுகி அந்த சீட்டுகளை பெற்று செல்பவர்களை ரகசியமாக கணக்கெடுப்பாங்க. பொதுவாக ஒரு கட்சிக்கு ஆதரவான மனநிலையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அந்த கட்சியினுடைய பூத் ஏஜெண்டை அணுகி பூத் ஸ்லிப் வாங்குறது தான் வழக்கம் அப்படிங்கிறது ஒரு மனோரீதியான கணக்கெடுப்பு முறை. அதோட வாக்குச்சாவடியில வாக்களிச்சுட்டு வெளியில வரவங்ககிட்டையும் சில கேள்விகளை கேட்டு அவர் யாருக்கு வாக்களித்திருப்பார் அப்படிங்கிறத மறைமுகமாக தெரிந்து கொள்வதையும் நிருபர்களும் ஊடகங்களும் பழக்கமாக வச்சிருந்தாங்க. இதனால ஓரளவுக்கு தேர்தல் முடிவுகளோடு ஒத்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு சில கருத்து கணிப்புகள் அந்த காலகட்டங்களில் துல்லியமாக இருந்தன. ஆனா கடந்த சில தேர்தல்களாக தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடுகள் அது மாதிரியான கருத்துக்களை பெரும் வகையிலான வாய்ப்புகளை குறைச்சிருக்கு. அதே போல சில பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ஓரளவு வெளிப்படையாக பேசக்கூடிய வாக்காளர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு தனிப்பட்ட பாதிப்புகளுக்கு நாம் ஆளாக நேரிடும் அப்படிங்கிற அச்ச உணர்வு பொதுவாக அனைத்து தரப்பு வாக்காளர்கிட்டையும் இப்ப ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்க யாருக்கு வாக்களிச்சாங்க அப்படிங்கிறத துல்லியமாக கணிக்க முடியாத ஒரு நிலையும் இப்ப இருக்கு. அதே போல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு நடத்தப்படும் போது கொடுக்கப்படும் படிவங்களை இன்றைய வாக்காளர்கள் தேவையற்ற பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும்ங்கிற எச்சரிக்கை உணர்வோடு ஒரு சில கேள்விகளுக்கு தவிர்த்துட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் துல்லியமாக இருக்க தவறி விடுகின்றன. இந்த exit poll நடத்தக்கூடிய நிறுவனங்கள் அனைத்துமே தனியார் நிறுவனங்களாக இருக்கு. சில நேரங்களில் அரசியல் கட்சிகளே exit poll எடுக்க சொல்லி அவங்கள நியமிக்கிறது உண்டு. இதனால ஆளும் கட்சி சார்பு மனப்பான்மையோட தான் இத்தகைய கருத்து கணிப்பு நிறுவனங்கள் செயல்பட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுது. அதே போல ஊடக நிறுவனங்களும் பல காரணங்களால் எந்த ஆளும் கட்சியாக இருந்தாலும் அதற்கு எதிராக கருத்து கணிப்புகள் அமைந்திருந்தால் கூட அதை அப்படியே வெளியிடுவதை பெரும்பாலும் தவிர்ப்பதும் உண்டு. ஒருவேளை ஆளுங்கட்சிக்கு சாதகமாக exit poll இல்லாவிட்டால் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு விவரங்கள் இருந்தாலும் ஒரு சமரச முடிவை காணும் கணிப்பைத்தான் அவை வெளியிட முயற்சிப்பதும் வழக்கமான ஒன்றாக இருக்கு. இன்னொரு வகையில exit poll முடிவுகளை சேகரிக்கிறவங்க என்னதான் சரியா கொடுத்தா கூட அவை ஊடக நிறுவனங்களுடைய உயர்மட்டத்தில் எந்த மாதிரி கருத்துக்களை வெளியிட சொல்றாங்களோ அந்த கருத்துக்கள் தான் இந்த கருத்து கணிப்புகளிலும் பிரதிபலிக்கப்படுது. இதனாலதான் பெரும்பாலான முடிவுகள் ஒரு சார்பு அல்லது ஒரு தலைபட்சமான முடிவுகளாக பெரும்பாலும் அனைத்து ஊடகங்களாலும் வெளியிடப்படுகின்றன அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த exit poll மக்களுடைய அரசியல் ஆர்வத்துக்கு தீனி போடக்கூடிய ஒரு அம்சம், அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல வியாபாரத்தை நடத்துவது தான் ஊடக நிறுவனங்களுடைய தற்போதைய போக்காகவும் இருக்கு. இது உண்மையில் கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு அப்படின்னு இதனாலதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் பல தேர்தல் களங்களை நேரில் கண்டவர். அவர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில exit poll வாக்களிப்போர் சர்வே அப்படின்னு சொல்றாங்க. 1989களில் நாங்க வாக்குச்சாவடியிலிருந்து வெளியே வர்றவங்க கிட்ட கருத்துக்களை கேட்கறது உண்டு. இப்ப அப்படி கேட்க முடியாது. தேர்தல் ஆணையம் பல தடைகளை இப்ப விதிச்சிருக்கு. டி.கே. தாகூர் வழக்குல பெரிய டேட்டா நிறுவனங்கள் நாங்க நடத்துறது exit poll இல்ல, எக்ஸிட் எஸ்டிமேட் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில exit poll நடத்துறதே தவறு. காரணம், வாக்கு சதவீதத்தை கூடுதலாக அது காட்டிடும். அதனால exit poll ஓட்டிங் பர்சன்டேஜோட நட்சத்திர வேட்பாளர்கள் தொகுதிகளில் உள்ள ஓட்டிங் பர்சன்டேஜை சேர்க்கிறது கூடாது. exit poll ரிசல்ட்டுக்கு நட்சத்திர வேட்பாளர்கள் பெறும் வாக்கு சதவீதத்தை சேர்க்காமல் மற்ற தொகுதிகளின் வாக்கு சதவீதத்தை கணக்கிட்டு அதை சீட்டாக கன்வெர்ட் பண்ணா ஓரளவுக்கு இந்த exit poll கருத்து கணிப்புகள் துல்லியமாக இருக்க வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கார். அதுதான் உண்மை. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள், தேர்தல் முடிந்ததும் வெளியிடும் exit poll முடிவுகளை ஊடக நிறுவனங்கள் ஒரு வியாபார தந்திரமாகத்தான் பொதுவாக பயன்படுத்துது. தங்களுக்கு எந்த கட்சி அதிக அளவில் தேர்தல் விளம்பரங்கள் மூலம் ஆதாயம் அளிக்குதோ அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் பேக்கேஜ் தான் இந்த கருத்து கணிப்புகள். அதே போல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் மூலம் எதிர் அணியினரை மன ரீதியாக பலவீனப்படுத்த அரசியல் கட்சிகளுக்கு உதவும். தேர்தல் முடிஞ்சதும் வெளியிடப்படும் exit poll எதிர் அணியினரை வாக்கு எண்ணிக்கையின் போது கவனத்தை சிதற விடுவதற்கும் கவனமாக செயல்படும் மனநிலையை குலைப்பதற்கும் பண பலமுடைய கட்சிகள் பயன்படுத்துது அப்படிங்கிறாங்க ஊடகத்துறையில நீண்ட காலமாக இருக்கிறவங்க. இந்த exit poll முடிவுகள் யாருக்கு சாதகமாக சொல்லப்படுகிறதோ அது அந்த அரசியல் கட்சியினருக்கு அப்போது மகிழ்ச்சியை தந்தாலும் கூட கடைசியில் வெல்லப்போவது மக்களின் ரகசியமான ஒரு விரல் புரட்சி தான். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.